2 கோடி தொண்டர்கள் உள்ள அதிமுக 7 இடங்களில் டெபாசிட் இழந்தது ஏன் என்று பாஜக சார்பாக கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மக்களவை தேர்தல் தோல்விக்கு பிறகாக வார்த்தை போர் என்பது பாஜக அதிமுக இடையே முற்றி வருகிறது. இந்த நிலையில் ராம சீனிவாசன் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
இப்போது எங்களை விட பெரிய கட்சி அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிட்டு 2 கோடி உறுப்பினர்களை கொண்ட கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அதிமுக 23% தான் கூட்டணியாக வாக்கு பெற்றிருக்காங்க. அவங்ககிட்ட 2 கட்சி கூட்டணி இருக்குது, தேமுதிக, எஸ்டிபிஐ. சிறுபான்மை வாக்குகளை பெறுவதற்காகவே எங்களை விட்டு வெளியில் போய் எஸ்டிபிஐ அலையன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. எடப்பாடி ஐயா ஒரு படி மேலே போய் விபூதியெல்லாம் அழிச்சிட்டு அவங்க மாநாட்டுக்கெல்லாம் போனார். ஆனாலும் விபூதி அழிச்சா கூட 23% தான் அவங்களால வாங்க முடிஞ்சது. ஏன்னா அதிமுக வந்து அரசியலில் கணக்கு சரியாக போட தெரியலன்னு எனக்கு தெரியும். கணக்குலையுமே தப்பு பண்ணக்கூடாதுல்ல. கூட்டணியாகவே 23% தானே கட்சி வாங்கியிருக்காங்க இப்போ. அப்போ எங்கள் வாக்கு சதவீதம் குறையலைன்னு என்ன அர்த்தம்? இப்போ 2019 அதிமுக கூட்டணியாக எத்தனை பெர்சன்ட் வாங்கினாங்க? 0.5% 1% தான் எங்களுக்கு குறைஞ்சிருக்குன்னா, 2019 தேர்தலில் அதிமுக, bjp, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக எல்லாம் ஒரு அணியில் தான் இருந்தாங்க. அப்போ கூட்டணியாக 24% ஓட்டு தான் வாங்கினாங்களா? அதில் அந்த கூட்டணியாக 1% குறைஞ்சிருக்கா? இல்லை இல்லை. அதிமுக கணிசமாக ஒரு வாக்குச்சரிவை சந்தித்திருக்கிறது. 7 இடங்களில் அவங்க டெபாசிட் இழந்திருக்காங்க. 4 இடங்களில் 4ஆம் இடத்துக்கு போயிருக்காங்க. 4 இடமா 2 இடம்னு நினைக்கிறேன், 4ஆம் இடத்துக்கு போயிருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு இல்லை. இப்போ அதிமுகவில் வழக்கமாக என்ன சொல்லுவாங்க, 2 கோடி பேர் உறுப்பினர்கள் என் கட்சியில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த கூட்டணியாக அவங்க வாங்கின ஓட்டே 60 லட்சத்துக்கு மேலே இல்லையே. கூட்டணியாக வாங்கின ஓட்டே 60 லட்சத்துக்கு மேலே இல்லை. 2 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்கன்னா எப்படி? அப்போது ஒரு பக்கம் கிளைம் வந்து ரொம்ப டால் கிளைம், பெர்ஃபார்மன்ஸ் வந்து புவர் பெர்ஃபார்மன்ஸ்.
2024க்கு பிரகாரம் வந்து எடப்பாடி தலைமையிலான அதிமுக இருக்காதுன்றது நீங்கள் இதுக்கு முன்னாடி பல மேடைகளில் நீங்களே சொல்லியிருக்கீங்க. அது அவர் தலைமையிலான அதிமுக. இன்னும் அந்த ஸ்டாண்டில் இருக்கீங்களா?
அதிமுக ஆட்சியை பிடிக்கிற ஒரு கனவுல கற்பனையில் இருக்கிற ஒரு காலகட்டத்தில் கட்சியை தனது கண்ட்ரோலில் வைத்துக் கொள்வதற்கு சிரமப்படுவார். ஏன்னா நீங்கள் எம்ஜிஆர் மாதிரி, ஜெயலலிதா அம்மையார் மாதிரி ஒரு ரொம்ப பெரிய ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர்ஸ், வசீகரமான தலைவர்கள், கட்சி என்ன அதில் பாதாளத்தில் வீழ்ந்தாலும் அவங்களால படார்னு எழுப்பி கொண்டு வந்துட முடியும். இப்போ 91ல் 96ல் ஜெயலலிதா அம்மையார் சந்தித்த சரிவுக்கும் திரும்பி 98லேயே அவங்க 2 வருஷத்தில் எழுந்து வந்த அந்த பெரிய இதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அந்த மாதிரி வசீகரமான தலைவர்கள்லாம் இப்போ அதிமுக இல்லை. இன்றைக்கி வந்து இது ஒரு நடைமுறை யதார்த்தத்தை நான் சொல்கிறேன். அதனால் அவருக்கு வந்து நான் சரிவே செய்வார், அவர் எடப்பாடி admk இருக்க மாட்டார், அதெல்லாம் நான் என் தரப்பில் சொல்கிற தவறாக இருக்கும். ஆனால் நிச்சயம் அதிமுகவில் அவர் மற்ற தொண்டர்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கே கஷ்டம் தான் படுவார். ஏன்னா இப்போ அவர் பதில் சொல்லணும்னா தொண்டர்களுக்கு.
ஏன் 7 இடத்துல டெபாசிட் போச்சுன்றதுக்கு பதில் சொல்லணும்ல? ஏன் 2 இடத்துல 4ஆம் இடம் போனோம்ன்றதுக்கு பதில் சொல்லணும்ல? 12 இடங்கள்ல bjp நம்மளோட முன்னால் போயிருக்க. நம்ம நேற்று வரைக்கும் bjp யை வந்து எத்தனை முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் வந்து நீ நோட்டா கீழே ஓட்டு வாங்குற கட்சி, நீங்கள் 4 எம்எல்ஏ அசம்பிளியில் இருக்கிறதுக்கு நாங்கள் தான் காரணம், உங்களுக்கு 5 சீட்டு தான் பார்லிமெண்ட்டில் கொடுப்போம், இப்படியெல்லாம் சொன்ன கட்சி இன்றைக்கி 12 இடத்துல நம்மளோட ஓவர்டேக் பண்ணி முன்னால் போயிருக்காங்களேன்ற கேள்விக்கு அட்லீஸ்ட் அந்த கட்சிக்குள்ளேயாவது உள்முகமாக வருகிற கேள்விக்கு அவர் தலைமை தானே பதில் சொல்லணும். அந்த இடத்துல அவர் இருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.